ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடியில் பூலப்பாளையம்ங்கிற இடத்துல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது கிச்சன் ஏரியா அன் ஹால் ரெண்டு பெட்ரூமோட இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்காக இருக்குது சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங்கில் இருக்குது இந்த வீட்டோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க ரோடு பேஸ்லேயே இருக்குது இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கிலோ ஸ்ட்ரூல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வேவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வீவர்ஸ்